அத்தியாயம் 4. அன்னைக்கு காலை ஆஃபீஸ் வாசல்ல வந்து நின்ன கார்ல இருந்து கார்த்திகேயனோட சுஜிதாவும் இறங்கியதை கண்ட மேனேஜர் பிரேம்குமார் புது மரியாதையோட வரவேற்றான். Good morning sir. Good morning Sujitha. சின்ன புன்னகையோட குட் மார்னிங் மிஸ்டர் பிரேம்குமார் அப்படின்னா கார்த்திகேயன். குட் மார்னிங் சார் அப்படின்னு அவசரமா தன் மேனேஜருக்கு முகமன தெரிவிச்சா சுஜிதா. அவங்க உள்ள நுழைய வழிவிட்டு கொஞ்சம் ஒதுங்கி நின்னவன் கார்த்திகேயனை பின்தொடர போன சுஜிதாவை மெல்ல நெருங்கி, சுஜிதா, மீதி விவரங்களை இன்னைக்கு நான் கொடுக்குறேன். நீ போய் என் மேஜரில் வச்சிருக்கிற டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்க ஏற்பாடு செய் அப்படின்னு மெதுவான குரல்ல கட்டளையிட்டான். எஸ் சார் அப்படின்னு ஒப்பின சுஜிதாவுக்குள்ள பரவின உணர்ச்சி வேகத்தை அவளால் உணர முடியல. தன் கேபின்ல பைய வச்சவ மேனேஜர் அறைக்கு போய் அங்க மேஜை மேல இருந்த காகித கட்டுகளை கையில எடுத்துக்கிட்டு பிரிண்டிங் டிவிஷனுக்கு போனா. பிரிண்டிங் டிவிஷன் இன்சார்ஜ் ஹரிணி கிட்ட காகிதங்களை கொடுத்து பிரிண்ட் எடுக்க விவரிச்சுக்கிட்டு இருந்தப்போ அவ மொபைல்ல கார்த்திகேயன் அவளை அழைச்சான். உடனே அவன் அறைக்கு வர சொன்னான். டாக்குமெண்ட்ஸ் அவகிட்ட ஒப்படைச்சிட்டு எம்டி அறைக்குள்ள நுழைஞ்சவளை எரிச்சலோட வரவேற்றான். ஏன் மேடம்க்கு என்னோட வேலை செய்ய பிடிக்கலையா? உள்ள நுழையும் போதே நழுவிக்கிட்டீங்க அப்படின்னு ஆத்திர குரல்ல கேட்டான். கொஞ்சம் தடுமாற்றத்தோட பதில் சொல்ல எத்தனிச்சவ அப்பதான் தனக்கு முன்னாடி அங்க கொஞ்சம் பயத்துல வியர்த்தபடி நின்ன மேனேஜரை கண்டா. அவன் பார்வையில இருந்த கெஞ்சல்ல சுதாரிச்சுக்கிட்டவ, சாரி சார், பிரிண்ட்டுக்கு கொடுத்துட்டு உடனே இங்க வர இருந்தேன், அதுக்குள்ள நீங்க போன்ல அழைச்சிங்க அப்படின்னு முடிச்சுக்கிட்டா. ஓகே மிஸ்டர் பிரேம்குமார், நீங்க போய் ஃபேக்டரியில நடக்கிறதையெல்லாம் கவனிங்க, இங்க ஆஃபீஸ் வேலைகளை சுஜிதா உதவியோட முடிச்சுட்டு ஃபேக்டரிக்கு வர்றேன் அப்படின்னு அவனை வெளியில அனுப்பினான். திடீர்னு இவளை பார்த்து, என்ன மேனேஜர் உங்ககிட்ட ஏதாவது வாலாட்டுறானா அப்படின்னு கொஞ்சம் தாழ்ந்த குரல்ல கேட்டான். ஒரு கணம் சொல்லிடலாமான்னு நினைச்சா. சொன்னா அவனோட வேலை நிலைக்குமா? அவனோட மனைவி பிள்ளைகளோட நிலைய கருத்துல கொண்டா. அதோட தான் இங்க இருக்கிறதே சாஸ்வதம் அல்லன்னும் போது மற்றவர் வேலையை ஏன் கெடுக்கணும்? இல்ல, அப்படி எதுவும் இல்ல, ஏற்கனவே சொல்லியிருந்த வேலை தான், அதை முடிக்க சொல்லியிருந்தார் இன்னைக்கு அப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சா. சுஜிதா, நான் இந்த ஆஃபீஸ்ல இருக்கிற வரைக்கும் என்னுடைய எல்லா வேலைகள் தேவைகளையும் நீ தான் கவனிக்கணும். நீ பார்த்து பண்ணதான் என் பர்சனல் அசிஸ்டண்ட்டை கூட இங்க வச்சுக்கலனா அப்படின்னு கொஞ்சம் கரார் குரல்ல சொன்னான். அப்படி என்ன இவகிட்ட? முதலாளிகளை எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா? ஆனாலும் அவன் முதலாளியா மட்டுமா பழகுறானா? ஆமா, அதனாலதான் அவனோட எல்லா தேவைகளையும் விவரம் தெரிஞ்ச இவளை கொண்டு நிவர்த்தி செஞ்சுக்கிறான். போகட்டும், இன்னும் 1-2 நாட்கள் தானே, அவனோட வேலைகள் முடிஞ்சிட்டா போயிட போறான். திரும்ப வர ஒரு வருஷம் கூட ஆகலாம். அது வரைக்கும் பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தா போகுது. என்ன ஓட்டங்கள் முகத்துல மாறுதலை உண்டு பண்ணிடுச்சோ? என்ன ஏதாவது பிரச்சனையா? அவ முகத்தை கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தவன் கேட்டான். இல்லையே, பிரச்சனை எதுவும் இல்லையே அப்படின்னு பதில் சொன்னான். பின்ன முகம் ஏன் அப்படி கசங்குது? இது என்ன கேள்வி? என் மனசுல இருக்கிற அத்தனையையும் அவன்கிட்ட கொட்டிடத்தான் துடிச்சுக்கிட்டு இருக்கிறேனோ?
நத்திங் சார், இப்ப வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வேலையை தொடர ஆயத்தமானான். அவனும் மேற்கொண்டு விவாதம் பண்ணாம தோலை குலுக்கிக்கிட்டு அன்னைய வேலைகளை பட்டியலிட்டான். சரியா 1 மணிக்கு அவளை அழைச்சிக்கிட்டு மதிய உணவுக்காக ஹோட்டலுக்கு போனான். உணவு இடைவேளையில திரும்பவும் அவளுடைய கடந்த காலத்தை பத்தின வினாக்களை தொடுத்தான். அந்த உன்னுடைய காதலன் அவன் என்ன வேணா மெல்ல தொடங்கினான். தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தவன் அவனோட இந்த திடீர் கேள்வியால திடுக்கிட்டு வேகமா தண்ணியை விழுங்கினதுல பொறையேறி இரும தொடங்கிட்டா. எதிரில் அமர்ந்திருந்தவன் எட்டி அவ தலையில மெல்ல தட்டி மெல்ல மெல்ல அப்படின்னு ஆசுவாசப்படுத்தினான். தன்னை சமாளிச்சுக்கிட்டவன் நிமிர்ந்து அவனை பார்த்தா. அவனோட கண்கள்ல இன்னும் அவளோட பதிலுக்கான எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு விஷயத்த உங்ககிட்ட தெளிவுபடுத்திடுறேன். இது வரைக்கும் நான் யாரையும் காதலிச்சது இல்லை. அவன் என்னுடைய காதலனும் இல்லை. முகுந்தன் என் அப்பாவோட வேலை பார்த்தவன். திருமணம் செஞ்சுக்க விருப்பப்பட்டு என் பெற்றோர்கிட்ட வந்து கேட்டான். அப்பாவும் யோசிச்சு சொல்றதா சொல்லியிருந்தார். எனக்கு அது ஒரு செய்தி தான். அந்த சமயத்துல தான் பாட்டி அழைச்சதுனால கிராமத்துக்கு வந்தேன். வந்து அங்க நாம அப்படின்னு கொஞ்சம் நிறுத்திட்டு தொடர்ந்தான். You are actually rubbing salt into the wound. இனி அதை பத்தி மேற்கொண்டு என்கிட்ட கேட்டு துன்பத்தை அதிகப்படுத்தாதீங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் மௌனம் காத்தா. திரும்ப தொடர்ந்தா. பணம் முழுக்க முகுந்தன் கிட்ட அப்பா ஒப்படைச்சிருந்தார். மருத்துவமனைக்கு தேவையான பணத்தை கட்டிட்டு பிசினஸ் விஷயமா கனடா போயிட்டு வர்றதா சொல்லிட்டு போன முகுந்தனை அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செஞ்சும் சிகிச்சை பலன் இல்லாம அப்பாவும் தவறிட்டார். அதனால மேற்கொண்டு முகுந்தனை பத்தி எந்த செய்தியும் தெரியாமலே போயிட்டுது. பணம் பறி போனது எனக்கு ஒன்றும் பெரிய இழப்பா தோணல. ஆனா என் பெற்றோரோட அடுத்தடுத்த மறைவு என்னுடைய பெரிய இழப்பா இன்னைக்கு வரைக்கும் என்னை துரத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவளோட குரல் தன்னோட இழந்த பெற்றோரை நினைச்சு தழுதழுத்துது. உண்டு முடிச்சு ஃபிங்கர் பவுல கை கழுவிட்டு அமர்ந்திருந்த கார்த்திகேயன் தன்னோட சுத்தமான வலது கரத்தால மேஜை மேல இருந்த அவளோட இடது கரத்தை மெல்ல தட்டி கொடுத்து ஆசுவாசப்படுத்தினான். அன்னைக்குதான் அவளோட பெற்றோரை இழந்துட்டாப்புல துக்கம் பீறிட்டுது அவளுக்கு. மெல்ல தன்னை சமாளிச்சுக்கிட்டவ சங்கோஜத்தோட அவனை பார்த்து சாரி, thanks அப்படின்ற வார்த்தைகளை உதிர்த்து தன்னோட கரத்தை மெல்ல உருவிக்கிட்டா. அவளை அந்த கோலத்துல பார்த்தவன் உருகித்தான் போனான். எப்படி இருக்க வேண்டியவ? இவளோட இந்த நிலைக்கு ஒரு விதத்துல தானும் காரணமோ? ஒருவேளை தான் நினைச்சிருந்தா இப்படி நிகழாம தடுத்திருக்கலாமோ? என்னதான் தான் முயற்சித்திருந்தாலும் அவளோட விதின்னு ஒண்ணு உண்டு இல்லையா? அரை நாள் லீவு கேட்டிருந்த டிரைவர் சாவியை ஏற்கனவே கொடுத்துட்டு போயிட்டு இருந்தான். ஹோட்டல்ல இருந்து வெளியேறி கார்ல அவளை ஏறிக்க சொல்லி தானே காரை ஓட்டினான். குழப்பத்தோட பார்த்தவளை காணாதவ மாதிரி காரை ஓட்டுறதுல கவனமா இருந்தான். ஏதாவது பேசுவானான்னு அவனை கவனிச்சுக்கிட்டு இருந்தவ கார் நின்னு போயிட்டதை அறிஞ்சு சுற்றுப்புறத்தை ஆராய்ஞ்சான்.
சார், நீங்க ஃபேக்டரிக்கு வர்றதா பிரேம்குமார் கிட்ட சொல்லியிருந்தீங்க அப்படின்னு அவனுக்கு நினைவுபடுத்தினான். கார்ல ஓடிக்கிட்டு இருந்த ஏசியை நிறுத்திட்டு கண்ணாடிகளை இறக்கி விட்டான். முகத்துல வந்து மோதினது சிலு சிலுன்ற மீன் வீச்சம் கலந்த கடற்காற்று. கண்களை மூடிக்கிட்டே சொல்லிடலாம் அது கடற்கரைன்னு. முகத்துல ஒரு மலர்ச்சி பறந்து விரிஞ்சு எதிரில் கடந்த வங்காள விரிகுடாவை ஆர்வத்தோட பார்த்தா. அந்த சுட்டரிக்கிற சூரிய வெப்பத்தால கொஞ்சமும் தளராம தன்னோட குளிர்ச்சியை உள்ளடக்கி அமைதலா கிடந்தது அந்த கரு நீல நிற கடல். அலைகளோட ஓசை கொஞ்சம் மெதுவா கேட்டது. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் நீல நிற போர்வையை விரிச்சிருந்த வானமும் கடலும் ஒன்று நேர தொடு தூரத்தை கார்ல இருந்தபடி கண்களை அகல விரிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. ரொம்ப தூரம் வரைக்கும் ஒரு ஈ காக்கைய கூட காணல. ஆனா கொஞ்ச தொலைவுல ஒரு ஜோடி குடைக்கு கீழே தஞ்சம் அடைஞ்சு கடலை நோக்கி அமர்ந்திருந்ததை கண்டதும் தன்னையும் அறியாம அவ முகம் புன்னகைய பூசிக்க கடைக்கண்ணால அருகில உட்கார்ந்திருந்த அவனை பார்த்தா. அப்பதான் அவனும் அவங்கள பார்த்திருக்கணும். திரும்பி இவளை பார்த்து சிரிக்க அவளும் வாய்விட்டு சிரிச்சிட்டா. இப்படி சுட்டரிக்கிற வெயில்ல அமர்ந்து அப்படி எதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க? கனத்து கிடந்த அவளோட இதயம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னையும் அறியாம இலகுவாரத உணர்ந்தா. சிரிக்கிறத நிறுத்தினவ பேசாம கடலை வெறிச்சுக்கிட்டு அமர்ந்திருந்தவன கேள்விகள் கேட்டு கலைச்சிட விரும்பாம தானும் மௌனமானா. கொஞ்ச நேரத்துல கண்கள் தானாவே மூடிக்க சீட்ல தலைய சாய்ச்சிக்கிட்டா. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் மனசு லேசாறத உணர்ந்து அதை தன் போக்குல விட்டா. கண் மூடி கிடந்தவளை வாய் மூடி பார்த்துட்டு இருந்தவன் காற்றுல கலைஞ்சு பறக்கிற அவளோட கேசத்தை ஒதுக்கி விட நினைச்சும் முடியாம தன்னை அடக்கிக்கிட்டான். நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவன் மனசுல தன்னை ரவி வர்மாவா மாற்றின ஓவிய பாவை இவதான்றது அவளுக்கு தெரியுமா? அப்படி வரிச்சவனோட வாழ்நாள் தேவதை இவதான்றதும் தான் அவளுக்கு புரியுமா? சிவகாமி பாட்டி என்னைக்கு தன்கிட்ட இவளை பத்தி பேச தொடங்கினாங்களோ அன்னையிலிருந்து தன் மனசுல குடியேறினவ இவன்றது இவளுக்கு தான் தெரியுமா? என் விருப்பம் தெரிஞ்சு மகிழ்ந்த சிவகாமி பாட்டி எப்படியாவது என்னை அவளுடைய வாழ்க்கை துணையாக்க துடிச்சதோட வெளிப்பாடுதான் அந்த திருமண நிபந்தனையோட கூடிய உயில்ன்றது இவனை தவிர யாருக்குத்தான் புரியும்? இவளை நேர்ல பார்க்காமலே பாட்டியோட வர்ணனை வார்த்தைகளை கொண்டே என் இதயத்துல இடம் பிடிச்ச ஒரு சக்தி இவன்றது எனக்கு மட்டுமே புரிஞ்சது இல்லையா? அதெல்லாம் சொன்ன அழகு கொஞ்சம்தான். நேர்ல பார்த்தப்போவோ அந்த தேவதை ஒரு பேரழகின்னு நினைச்சுக்கிட்டவன் பக்கத்துல திரும்பி அவளை பார்த்தான். அதே கள்ளமில்லா சிறு பிள்ளை கண்மூடி கிடந்தா. திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவ அந்த காதலனை இல்ல திருமணம் பத்தி அவளோட தந்தையோட ஏற்பாட்டை சொல்லி இருந்தா அவளாவது நல்லா இருக்கட்டும்னு எதுவும் நடக்காம அமைதி காத்திருப்பேனே. இவ பிரிஞ்சு போனதும் கடந்த 5 வருஷங்களும் இவளை மனசுல ஏந்தி முழுக்க முழுக்க வியாபார நோக்கில பயணம் செஞ்சதுல வியாபாரத்துல வெற்றி அடைஞ்சிருக்கிறேன். இவ நல்லா இருப்பான்ற ஒரே ஒரு சின்ன எண்ணத்துல இது நாள் வரைக்கும் வாழ்க்கையை கடத்திக்கிட்டு இருந்தேனே. இப்பதானே தெரியுது இவளும் நிம்மதி இல்லாம நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறான்னு. இனியும் ஒரு வாய்ப்பு உருவாகுமா? இல்ல எனக்கான வாய்ப்பை இவ கொடுப்பாளா?
இவ மனசுல இனி நான் குடியேற வாய்ப்பு உண்டா? நிர்மலமா தூங்குறவளை எழுப்ப மனதில்லாம மனம் கொண்ட மட்டும் அவளோட மதிமுகத்தை தன் மனசுக்குள்ள பதிச்சு வச்சுக்கிட்டு இருந்தான் கார்த்திகேயன். மேகத்துக்கு மேல பறந்துகிட்டு இருந்த தன் மனம் கொத்தி பறவைய மெல்ல கீழே இறக்கினா சுஜிதா. அவ கண் விழிக்கிறத உணர்ந்த கார்த்திகேயன் அவ முகத்திலிருந்து தன்னோட பார்வையை விலக்கி திரும்ப கடல் அலைகளை பார்த்தான். கண் விழிச்சவ கை கடிகாரத்துல மணியை பார்த்து, அச்சோ சாரி சார், தூங்கிட்டேனா? ரொம்ப நேரம் ஆயிட்டதே, எழுப்பியிருக்கலாமே சார் அப்படின்னு மன்னிப்பு குரல்ல அவனை பார்த்தா. Easy easy, no hurries. இல்லையே, வேலையப்போ 5 நிமிஷம் கூட தாமதம் கூடாதும்பீங்களே, என்னால 1 மணி நேரம் விரயமாயிட்டுதே. ஹோட்டல்ல கண் கலங்கியதை தொடர்ந்து தன்னை ஆசுவாசப்படுத்தவே இவன் தன்னை கடற்கரைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறான்னு நினைச்சவ மனசு நெகிழ்ந்து போனான். ஆனா அவளை அந்த கோலத்துல விட்டுட்டு அவனால நிம்மதியா உறங்கத்தான் முடியுமா? அது அவளுக்குத்தான் புரியுமா? பரவாயில்ல சுஜிதா, ஒவ்வொரு நாளும் நான் வேலை வேலைன்னு ஒரு இயந்திரம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இந்த கடற்கரைக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீ ஒரு காரணமா இருந்திருக்கிற. இதுக்கு நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும். அப்படியா? அப்போ நாம போய் கடல் அலையில கால் நனைக்கலாமா அப்படின்னு குழந்தை மாதிரி குதூகல குரல்ல கேட்டா. தன் கை கடிகாரத்தை திருப்பி மணி பார்த்தவன், போகலாம், ஆனா இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலைகள் தடைபடுமே, அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுன்னா உனக்கு 9-10 மணி ஆயிடுமே, பரவாயில்லையா அப்படின்னு கேள்வி கேட்டான். கொஞ்சம் சோக முகத்தோட பார்த்தவ, போகலாம், ஆனா அதிகபட்சம் 7 மணிக்குள்ள வீட்டுக்கு போயிடுறது வழக்கம், அதுக்கு மேலன்னா எனக்கே பிடிக்கிறது இல்லை, பரவாயில்ல நாம ஆஃபீஸ்க்கே போகலாம் அப்படின்னு சொரத்தில்லாத குரல்ல சொன்னவ இருக்கைய பழையபடி நேராக்கி தானே நிமிர்ந்து உட்கார்ந்தா. ஒரு குழந்தை மாதிரி சினுங்கிறாளே. அவளோட வாடி போன முகத்தை பார்த்தவனுக்கு மனசு பிசைஞ்சுது. அவளோட இந்த கோலத்தை வாழ்நாள் முழுக்க அவனால மறக்க முடியாது. இந்த முகமாட்டத்தோட இவளை ஆபீஸ்க்கு அழைச்சிட்டு போக மனம் ஒத்துக்கல. அதை மாற்ற கொஞ்ச நேரம் கடல் நீர்ல போய் நிக்கலாமா? கடந்த காலத்தை மறக்க வியாபாரத்துல வெறித்தனம், தனக்குன்னு ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையை யாருக்காக வாழ்ந்த? அந்த கேள்விக்கான பதில் அவன் தனக்குன்னு உருவாக்கிய கொள்கையையே தகர்க்க மனசை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்த கார்த்திகேயன், சரி இறங்கு போவோம் அப்படின்னு கார் கண்ணாடிகளை ஏத்த தொடங்கினான். அச்சோ வேண்டாம் வேண்டாம், இன்னொரு நாள் போய்க்கலாம், இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு மறுத்தா. ஏன் ஏன் இன்னைக்கு வேண்டாம், நீ தானே போகலாம்னு ஆசைப்பட்ட, போகலாம் வா அப்படின்னு அழைச்சான். இல்ல, அலையில கால் நனைச்சா கால் மட்டுமா நனையும், ட்ரெஸ்ஸும் சேர்ந்தே நனையும், அப்புறம் அது காயிற வரைக்கும் காத்திருந்து திரும்புறதுன்னா இன்னும் நேரம் ஆயிடும், அதனால மாலை நேரத்துல வந்தா ஈர துணியோட வீட்டுக்கு போய் மாத்திக்கலாம், அதனாலதான் சொன்னேன்.
அப்படின்னு அவளோட சரியான விளக்கத்தால மனசு சமாதானம் அடைஞ்சு அங்கிருந்து கிளம்பினாங்க. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் அவளோட மனசு லேசான மாதிரி அவனோட மனசும் கொஞ்சம் நெகிழ்ந்து தான் காணப்பட்டது. சுஜிதாவோட ஸ்கூட்டியை அன்னைக்கு ரிப்பேர் ஆகி வரல. தானே அவளை டிராப் பண்ணிடுறதா சொல்லி அழைச்சிட்டு வந்து அவளோட அப்பார்ட்மெண்ட் முன்னாடி இறக்கி விட்டவன் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னதோட பிரிஞ்சு போனான். உடல் அளவுல அவன் அவளை பிரிஞ்சு போனாலும் மனசு என்னவோ அவளோடையே ஒட்டிக்கிட்டு அவளோட வீட்டுக்குள்ள போய் நின்னுது. என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பா? காலையில பூட்டிய பூட்டை திறந்து உள்ள நுழைவா. ஹாயா சோஃபால உட்காந்து கொஞ்சம் ஓய்வெடுப்பா. அப்புறம் சமையல் அறைக்கு போய் அவளுக்காகனு ஒரு டீயை தயாரிச்சு எடுத்துட்டு வருவா. மறுபடியும் சோஃபால உட்காந்து ரசிச்சு ருசிச்சு அருந்துவா. தன்னோட கசகசத்த உடலை சுத்தம் செய்ய குளிக்க போக தயாராவா. அப்புறம் அவளோட அறைக்குள்ள போய் போதும். அவனோட மனசே அவனுக்கு ஒரு கடிவாளத்தை போட்டுது. ஏன்னா அவள் அவனோட மனைவியே ஆனாலும் யாருக்காகவோ அவ காத்திருக்கிறவதானேன்ற கேள்விதான் அந்த கடிவாளம். ஆமா, இந்நாள் வரைக்கும் அவன் மனசுக்குள்ள அவனோட மனைவியான சுஜிதாவோட அன்போட இனிமையா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அது அவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மை. எத்தனையோ பேர் அவன்கிட்ட திருமணத்தை பத்தி கேக்குறப்பெல்லாம் எனக்குத்தான் திருமணம் நடந்துட்டுதேன்னு தன் மனசுக்குள்ள உரு போட்டுப்பான். ஏன் இன்னும் ஒண்டிக்கட்டையா இருக்கிறீங்கன்னு யாரையாவது கேட்டா நான் எங்க ஒண்டிக்கட்டையா இருக்கிறேன், என் மனைவியோட குடித்தனம் நடத்துக்கிட்டு தானே இருக்கிறேன்னவும் பதில் சொல்லிப்பான். அதுவும் மனசுக்குள்ளதான். 5 வருஷங்களுக்கு முன்னாடி அவளோட கூடவே ஓட துடிச்ச தன்னோட மனசை பிரிச்சு எடுத்துட்டு போன வலி அவனுக்குத்தான் தெரியும். அதோட உடலால அவளை பிரிஞ்சாலும் உள்ளத்தால இந்த நிமிஷம் வரைக்கும் தன் மனசுக்குள்ள அவளை தன் வாழ்க்கை துணைவியாவே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா இந்த கம்பெனியை வாங்கணும்னு உள்ளுணர்வு உணர்த்தினப்பவும் அதை வாங்கினதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் வந்து அதை பொறுப்பேற்க நினைச்சிருந்தவன் ஏனோ உடனடியா அங்க போகணும்னு தோன்றிய உணர்வால அங்க வந்த முதல் நாள் அவளை பார்த்த நொடி அந்த உள்ளுணர்வோட காரணத்தை புரிஞ்சுக்கிட்டான். அவன் வாழ்நாள்ல திரும்ப சந்திப்போமான்னு நினைச்சு காலத்தை கடத்திக்கிட்டு இருந்தவனுக்கு அவளை கண்ட அந்த தருணம் வாழ்க்கையில மீண்டும் வந்த வசந்தம்னு பூரிச்சான். இந்த ஜென்மத்துல தனக்குன்னு படைக்கப்பட்ட மனைவியோட நிலையை கண்டு சஞ்சலப்பட்டான். தன்னை அவ ஏத்துப்பாளான்னு முன்னாடி தோன்றியிருந்த எண்ணம் அன்னைக்கு ஆட்டம் கண்டது. என் முடிவால தொலைச்ச விளக்கோட வெளிச்சம் மீண்டும் ஆண்டவனால என் வாழ்க்கையில ஏற்றப்பட்டிருக்கு. அந்த விளக்க அணைஞ்சு போகாம பாதுகாக்கிறது என் கையில தானே இருக்கு. இப்படி நினைச்சுக்கிட்டே பயணிக்க காரை வீட்டோட போர்ட்டிகோல நிறுத்தியதும் ஓடி வந்து வரவேற்ற அவனோட உதவியாளர் அவனுடைய மற்ற வேலைகளை பட்டியலிட்டு கையில தயாரா வச்சிருந்தான். அவனுக்கு ஒரே ஆச்சரியம். இப்போ வாங்கியிருக்கிற இந்த கம்பெனி மாதிரி ஏறத்தாழ 8 கம்பெனிகள் ஏற்கனவே இருந்தாலும் எந்த கம்பெனிலையும் இத்தனை நாட்கள் தொடர்ந்து செலவு செய்யாத முதலாளி அங்கேயே பழியா கிடக்கிறதோட காரணம் என்னவா இருக்கும்ன்றதுதான் அவனோட ஆச்சரியத்துக்கு காரணம்.
நாள் முழுக்க எக்ஸ்போர்ட் கம்பெனியில வேலை செய்யற கார்த்திகேயன் 6 மணிக்கு மேல மற்ற கம்பெனிகளுக்காக நேரம் ஒதுக்கியதுல அவனோட ஓய்வு நேரம் குறைஞ்சு போனது. அதனால ஒவ்வொரு நிர்வாகத்துக்கும் புதுசா ஒரு நிர்வாக திறமை நிறைஞ்ச ஆளை தேர்ந்தெடுக்க ஏற்பாடு செய்ய சொல்லி உதவியாளர்கிட்ட கேட்டிருந்தான். அவனோட அறைக்குள்ள அவன் நுழையும் போது மணி 11 தாண்டி இருந்தது. களைப்போட தன்னோட ஆடைகளை களைஞ்சு குளியல் அறைக்கு போய் சாவதானமா இளஞ்சூட்டுல தண்ணீர் நிறைஞ்சிருந்த பாத் டப்ல அமிழ்ந்தான். கண்களை மூடி கிடந்தவனோட மனசு வெடிச்சுக்கிச்சு. கண்கள்ல கண்ணீர் ததும்ப சோக பதுமையா தன்னை நோக்கிய சுஜிதாவோட முகம் கண் முன்ன வந்து ரணவேதனை அடைஞ்ச அவனோட மனசு சிந்திய ரத்தம் மூடி கிடந்த அவனோட கண்கள்ல கண்ணீர் துளிகளா புறப்பட்டு கீழே இறங்குனது. கடற்கரை காற்றோட சிலுசிலுப்புல அமர காவியமா கண்களை மூடி கிடந்த அவ முகத்தோட பரம அழகு இவன் கண்கள்ல புறப்பட்டிருந்த கண்ணீரை நிறுத்தி அவளை தன்பால் இழுத்து கட்டி அணைச்சு தன் ஆசை தீர முத்தம் கொடுக்க துடிச்சுது. அலைஞ்சு திரிஞ்ச அவளோட இழையிழையான கேசங்களை தன் கரங்களுக்குள்ள சிறைப்பிடித்து முகர்ந்து பார்க்க மனசு எதிர்பார்த்தது. தன்னையும் அறியாம தன்னவளோட அழகோவியமான உடலை தன் முன்ன கொண்டு வந்து நிறுத்தி அவளை தன் மனைவியா எண்ணி அவளோட காலடியில தன் மனதை இறக்கி வச்சான். குளியலறையிலிருந்து வெளியேறியவன் சுத்தமான இரவு ஆடையை அணிஞ்சுக்கிட்டு அவசரமா தன்னுடைய பீரோவை திறந்து அதுக்குள்ள பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்த ஆல்பம் ஒன்னை எடுத்து கட்டில் அமர்ந்து பிரிச்சான். ஊராருக்காக நடத்தப்பட்ட திருமணம்னு எல்லாராலையும் நினைக்கப்பட்ட அந்த திருமணத்தை போய் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். 5 வருஷங்களுக்கு முன்ன தாலி கட்டிய அவளோட திருமுகம் பளிச்சுன்னு அந்த ஆல்பம் முழுக்க இருந்ததை ஒவ்வொன்னா நிதானமா பார்த்து ரசிக்க தொடங்கினான். வழக்கம் போல நாள்தோறும் இந்த படங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் தூங்குறதே வழக்கம். அவன் எங்க வெளியூர் போனாலும் இந்த ஆல்பத்தையும் கூட எடுத்துட்டு போறதும் அவனோட வழக்கம். யாரு மற்றவள் மாதிரி தனியா அவ அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிறா. இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து காலடியில கிடக்க தான் ஒருத்தன் இங்க இருக்கிறது தெரியாம. தாலி கட்டிய மனைவி தன்னுடைய குடும்பம்னு தன்னளவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிற கார்த்திகேயன் நிஜ வாழ்க்கையில தன்னுடைய மனைவியோட இல்லறம் அமையுமான்ற கேள்வியோட போராடினவனோட வலி அறிஞ்சு நித்ராதேவி அவனை தழுவிக்கிட்டான்.